ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இது ஒரு கவலை தரும் நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு கிடைக்கும் உதவியிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்கள் நெருங்கிய நண்பர் உங்கள் பக்கத்திலிருந்து அனைத்து சாதகமான வழிகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள் என்பதுதான் உங்களுக்கு ஆதரவு தரும் விஷயமாகும்.
Aries romance.
இன்று நட்புறவு காதல் உறவாக மாறக்கூடும். எனினும் சரியான முடிவெடுக்க ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பது குறித்து தெளிவாக இருங்கள்.
Aries career.
உயர் நிர்வாகத்தில் இருப்பவர்களிடமிருந்து நல்ல செய்திகளை எதிர்பாருங்கள். உங்கள் நிறுவனத்திற்காக நீங்கள் செய்த கடும் உழைப்பு இறுதியில் நல்ல பலனை தரும். அது ஒரு பரிந்துரை கடிதமாகவும் இருக்கலாம், ஒரு பதவி உயர்வாகவும் இருக்கலாம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பாகவும் இருக்கலாம், ஊதிய உயர்வாகவோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த துறை மாற்றமாகவோ இருக்கலாம். தன்னம்பிக்கையுடன் உங்கள் அடியை எடுத்து வையுங்கள்.
Aries finance.
இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள், வீடுகளை சென்று பாருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Aries health.
உடல் நிலையில் இன்று சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். தொடர்ந்து வலி இருக்க வாய்ப்பு உள்ளது. அதற்கான காரணத்தை அறிவது கடினமாக இருக்கும். எனவே அதிலிருந்து கவனத்தை திசை திருப்பி முற்போக்காக சிந்தித்து செயலாற்றவும். இதன் மூலம் உடலில் உள்ள பிரச்சனை சீராகும்.
Taurus overview.
உங்களுக்கு நெருக்கமான நண்பர் ஒருவருடனான சிறு பூசல் உங்களை பதற்றத்தில் ஆழ்த்தலாம். இதுபோன்ற சமயங்களில் நீங்கள் கோபத்தையும் ஆத்திரத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். இது உள்ளார்ந்த பூசலை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைத்தால் அதை தெளிவுபடுத்த முயலுங்கள்.
Taurus romance.
இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும். உங்களுடன் வாழ்க்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளும் துணையையும் அவர் காதலையும் போற்றுங்கள். அவருடன் நீங்கள் வெளியில் செல்ல நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவருடன் கலந்து கொள்வீர்கள்.
Taurus career.
இன்று உங்களுக்கு தொந்தரவு தராத இடத்தை பார்த்து அதில் கவனமாக பணியாற்றுங்கள். இன்று பொறுப்புகளிலிருந்து சுலபமாக திசை திருப்பப்படுவீர்கள்.
Taurus finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Taurus health.
இன்று மன அழுத்தத்தால் பாதிக்கப்படலாம். அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அதிலிருந்து உடனடியாக விடுபடவும். எதிர்மறை உணர்வுகள், தீராத ஆசை, பொறாமை ஆகியவை எதிரிகள் என்பதை நினைவில் கொள்ளவும்.
Gemini overview.
அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நீங்கள் கவனமாக நடக்க வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் சில மகிழ்ச்சியில்லாத சக்திகள் உங்களை சுற்றி இருக்கும். உங்களது அணுகுமுறையில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் அதிகார மக்களின் வலையில் விழுந்து விடுவீர்கள்.
Gemini romance.
இன்று உங்கள் வாழ்க்கையில் காதல் ஏற்படும் என்பதால் அது இனிமையான நாளாகும். துணையை தேடுபவராக நீங்கள் இருந்தால் இன்று அவர்கள் உங்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வருவார்கள்.
Gemini career.
இன்று நெடுநாள் கிடப்பில் கிடக்கும் திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மன திருப்தியையும் வேலை வாய்ப்பையும் அளிக்கும் இது மேல் அதிகாரிகளையும் ஈர்க்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும்.
Gemini finance.
வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம்.
Gemini health.
இன்று நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட முனைப்பு காட்ட வேண்டும். உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். நல்ல உடல் நலத்தை அடையவும்.
Cancer overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Cancer romance.
நீங்கள் தனி மனிதராக இருந்தால் உங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஏமாற்றம் அடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கை துணை தேடலில் நேரம் செலவழித்தால் நல்ல துணை கிடைக்கும். உங்களை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டால் வாழ்க்கை துணை தேடலில் அதிர்ஷ்டம் ஏற்படும்.
Cancer career.
முக்கிய வேலைகளில் வெற்றி ஏற்படும். உங்கள் உத்திகள் மற்றும் திட்டங்கள் இறுதி வரை பலனளிக்கும். உங்களை தடுத்து வந்த தடைகளை சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் தீரும். கஷ்டமான பிரச்சனைக்கு சுலபமாக தீர்வுகளை காண்பீர்கள்.
Cancer finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Cancer health.
உங்கள் உடல் நலம் இன்று மிக அருமையாக உள்ளது. உடல் திறத்துடனும் துடி துடிப்புடனும் நீங்கள் திகழ்வீர்கள். பிடித்தமான உணவு வகைகளை உட்கொள்ளுங்கள்.
Leo overview.
இன்று உங்கள் குடும்பத்தினருடன் கூடியிருப்பதன் மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள். அவர்களுடன் ஒன்று சேர்ந்து மகிழ இன்று நல்ல நாள். எல்லோரும் இதை அனுபவிப்பார்கள். இன்றைய நாளின் மகிழ்ச்சியை குடும்பத்தின் எல்லா வயதினரும் உணர்ந்து நினைவில் கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
Leo romance.
எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். அவர் உங்களது மேல் அதிகாரி இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாளான வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்தது குறித்து நீங்கள் நிம்மதியடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Leo career.
இன்று மருத்துவத் துறையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலை தாண்டி வாழ்க்கை குறித்து நினைக்கக்கூடும். நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள்.
Leo finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும்.
Leo health.
சளி அல்லது வைரஸ் தாக்குதலால் உங்களது உடல்நிலை சிறிது பாதிக்கப்படலாம். மது அருந்துவதையோ இனிப்புகள் உண்பதையோ தவிருங்கள். இதனால் நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல்நிலை தானாகவே நல்ல நிலைக்கு திரும்பிவிடும்.
Virgo overview.
இன்று உங்களுக்கு மனதார்ந்த ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கும். பக்தியை வெளிப்படுத்த கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள்.
Virgo romance.
உங்கள் காதல் வாழ்க்கையை புத்தம் புதியதாக வைத்திருக்கும் பொருட்டு நீங்கள் சில முக்கிய முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் துணைவருடன் தனிமையில் மெழுகுவர்த்தி ஒளியில் இரவு உணவை எடுத்துக்கொள்வது உங்களுக்கான மிகச்சிறந்த இரவாக இருக்கும். அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் உற்சாகமாக அனுபவிக்க விரும்புகிறார்கள். நீங்களும் உங்கள் துணைவரின் வாழ்க்கையில் உண்மையான காதலின் எழுச்சியை புகுத்துவதை உறுதிப்படுத்துங்கள்.
Virgo career.
நீங்கள் புத்தம்புது யோசனையை கொண்டிருப்பதால் உங்கள் தொழில் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். உங்களின் ஆர்வத்தை மேல் அதிகாரிகள் கவனித்து பதவி உயர்வும் கொடுக்கலாம்.
Virgo finance.
இன்றைய தினம் உங்கள் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தவரை மிகச்சிறந்த தினமாகும். உங்கள் வருவாய் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உறுதியாகவும் சீராகவும் உள்ளது. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எந்தவித பெரிய பிரச்சனையையும் நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை.
Virgo health.
நீங்கள் இன்று உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று கருதினாலும் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம். உடற்பயிற்சி கூடத்தில் குறைந்தது 30 நிமிடங்களாவது செலவிடுவது உங்கள் உடல் நலத்துக்கு அவசியம்.
Libra overview.
இன்று எதிர்பாராத புதிய அனுபவத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையின் திருப்பங்கள் புதிதான ஒன்றை கற்பிக்கிறது. அனைத்து சவால்களிலிருந்தும் முக்கியமானவற்றை கற்க வேண்டும். நீங்கள் இயற்கையாகவே அனுபவத்தையும் அறிவையும் பெற விரும்புவதால் அதை சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள்.
Libra romance.
இன்று நீங்கள் எந்த காதல் துணைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். ஏனென்றால் நீங்கள் முன்பு செய்ததைப் போல தவறான மனிதரை உங்கள் துணைவராக தேர்ந்தெடுக்க விரும்ப மாட்டீர்கள். உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் மகிழ்ச்சிக்கான நீண்டகால இலக்குகளை உங்கள் மனதில் கொண்டு சரியான மனிதரை தேர்ந்தெடுங்கள்.
Libra career.
உங்கள் திறமைகள் உங்களை புதிய பணியில் கொண்டு செல்லும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேறிச் செல்லுங்கள்.
Libra finance.
பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் ரீதியாக உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் நிலைமையும் ஏற்படலாம். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து அபரிமிதமான பணம் வரலாம்.
Libra health.
வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுவதால் உடலும் கட்டுக்கோப்பாக இருக்கும். நோய் நொடிகளும் பறந்துவிடும். அதே சமயம் சத்தான உணவுகளை உட்கொள்வதோடு நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் உடல் நலமுடன் விளங்கும்.
Scorpio overview.
இது வருங்கால திட்டத்திற்கான உன்னதமான நாளாகும். நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான திட்ட நடவடிக்கைகள் வலுவான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
Scorpio romance.
உங்கள் உறவில் ஏற்பட்ட சமீபத்திய ஏற்ற இறக்கங்களை அடுத்து இன்று உங்கள் துணையுடனான உறவு மேம்பட்டுள்ளதை காண்பீர்கள். நீங்கள் பரஸ்பரம் உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் துணை மனதின் ஆழத்திலிருந்து பேசுவதால் அதை கவனமாக கேளுங்கள்.
Scorpio career.
பணியின் உச்சத்தில் இருக்கும் நீங்கள் சுயமாக எதையாவது செய்வது பற்றி சிந்திக்கக்கூடும். பல வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் முன் உள்ள பல வாய்ப்புகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலது பாதுகாப்பானதாகவும் சிலது அபாயகரமானது போலவும் தோன்றும். வாய்ப்புகளை கவனமாக ஆராய்ந்து நல்லது கெட்டதுகளை அலசி ஒரு முடிவு செய்யுங்கள்.
Scorpio finance.
தொழில் துறையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய பலன் மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. உங்கள் தொழிற்சாலையில் நீங்கள் வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்று உள்ளது. எனவே நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
Scorpio health.
சிறு அஜீரண பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதற்காக நீங்கள் சிப்ஸ் போன்றவற்றை உண்ண வேண்டாம். உடல் நலனை பராமரிக்கவும். இரவு சாப்பாட்டை முன்னரே சாப்பிடவும்.
Sagittarius overview.
இன்று உங்கள் குடும்பத்திற்குள் உள்ள சில பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சியின் மையமாக நீங்கள் இருப்பதை காண்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனமான கருத்துக்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறமை மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது சார்ந்திருப்பது குறித்து நீங்கள் சிறிது மகிழ்ச்சி அடையலாம்.
Sagittarius romance.
இன்று நீங்கள் உங்கள் உறவை கூர்மையாகவும் நேர்மையாகவும் கவனித்து உங்கள் துணைவருக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் மூல காரணத்தை அறியுங்கள். அவற்றை வேரோடு களைந்தெறியுங்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இதுதான் சிறந்த வழி.
Sagittarius career.
உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அனுபவம் உள்ளவரிடம் ஆலோசனை கேட்பீர்கள். அவரிடம் எதையும் மறைக்காமல் உதவி கேளுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும்.
Sagittarius finance.
வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதை செய்யுங்கள். வீட்டில் இணக்கத்தையும் சக்தியையும் ஏற்படுத்துங்கள்.
Sagittarius health.
உங்கள் உடல்நிலை இன்று சுமாராகவே உள்ளது. எதிலும் ஆர்வமின்றி சோம்பல்தனத்துடன் காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்ல வேண்டி இருந்தாலும் விருப்பம் இருக்காது. குறைந்தபட்சம் உணவு முறையையாவது சரியாக இருக்கிறதா என்று கவனத்துடன் செயல்படவும்.
Capricorn overview.
இந்த விஷயங்கள் உங்கள் வழிக்கு வரவில்லை என்றால் முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். தடைகளை சந்தித்தாலும் நேர்மறை எண்ணமும் பொறுமையும் ஆயுதங்களாகும். ஆக்கப்பூர்வ எண்ணம் மிகவும் தேவை. புத்திசாலித்தனம் மற்றும் ஆர்வத்தால் தடைகளை கடந்து விடுவீர்கள்.
Capricorn, romance.
நீங்களும் உங்களது துணையும் இந்த நேரத்தில் ஒன்றாக இணைந்திருப்பீர்கள். அதனால் உங்களது உறவை பற்றி ஏதேனும் தெரிவிக்கப் போகிறீர்கள் என்றால் அது குறித்து திட்டமிடுங்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது.
Capricorn, career.
இலக்குகளை எட்டுவதில் உள்ள தடைகள் உண்டாகலாம். அவற்றை எதிர்கொண்டு நேர்த்தியுடனும் ராஜதந்திரத்துடனும் செயல்பட்டால் நிலைமையை எளிதாக சமாளிக்கலாம்.
Capricorn, finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Capricorn, health.
உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை இன்று செம்மையானதாக மாற்றிக்கொள்வீர்கள். உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்காத சத்தான உணவுகளை சாப்பிடவும். எளிய உடற்பயிற்சிகள், தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொள்ளலாம்.
Aquarius, overview.
இன்று அமைதி இல்லாமலும் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்தாமலும் இருப்பீர்கள். நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட விருப்பம் இருக்கும். முக்கியமான பணிகளை இது பாதிக்காத வரை இது நன்றாகவே இருக்கும். பணி மீது கவனம் செலுத்துங்கள்.
Aquarius, romance.
புதிய உறவில் நீங்கள் மூழ்கி இருக்கலாம். உங்கள் துணை வெளிப்படுத்திய உணர்வுகளால் ஆச்சரியமடையலாம். இந்த உறவை பலப்படுத்துங்கள்.
Aquarius, career.
சுய தொழில் செய்வோருக்கு இன்று வெளிநாட்டு வாய்ப்பு வந்து சேரும். இது உங்கள் தொழிலுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஊக்கமுள்ளதாகவும் இருக்கும். துணிந்து இறங்கலாம். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தரும். இன்று வரும் நல்ல வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள்.
Aquarius, finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Aquarius, health.
தியானத்தின் சக்தி குறித்து நீங்கள் வியப்படைந்திருக்கிறீர்களா? மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி அமைதியடையச் செய்வது குறித்து நீங்கள் யோசனை செய்யக்கூடும். அப்பயிற்சியை தொடக்க இது நல்ல நாளாகும். தியானத்தை தொடருவது நல்ல பலனை தரும்.
Pisces, overview.
இன்று உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்பத்தை இணைக்கும் மற்ற சந்தோஷப்படுத்தும் விஷயங்களையும் செய்யுங்கள். வேடிக்கைக்காக கட்டங்கள் விளையாட்டு விளையாடுவது எப்படி இருக்கும்? உங்களது உணர்ச்சியை புதுப்பித்து புத்துணர்ச்சி ஊட்டுவதற்கும் குடும்ப உறவை ஏற்படுத்துவதற்கும் இது நல்ல நாளாகும்.
Pisces, romance.
உங்களது காதலர் பற்றிய எண்ணங்கள் உங்கள் காதலை பிரகாசமாக்கும். நீங்கள் இந்த உறவை விரும்புபவராக இருந்தால் உங்களது மனதில் தெளிவாக இருங்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான இந்த காதல் தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள்.
Pisces, career.
இன்று உங்கள் பிசினஸ் கார்டுகளை கைவசம் வைத்திருங்கள். சில முக்கிய புள்ளிகளின் தொடர்புகள் கிடைக்கலாம். தொழில் துறையின் மேல் அதிகாரியுடன் அறிமுகப்படுத்திக் கொள்ளவும்.
Pisces, finance.
நீங்கள் முதலீடு செய்த பணத்தினால் இன்று பலன் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல முதலீடு செய்கின்ற போது உங்கள் நண்பரின் அறிவுரையை நீங்கள் அலட்சியப்படுத்தாதீர்கள். இதுபோன்ற அறிவுரைகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுபோன்ற முதலீடுகள் இறுதியில் உங்களுக்கு நல்ல பலன் தரும்.
Pisces health.
காரில் செல்லும்போதும் மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் இன்றைய தினத்தில் விபத்துக்கள் நிகழ வாய்ப்புகள் உள்ளன. எனவே சாலையில் வாகனத்தை ஓட்டும்போது எல்லா வகையிலும் மிக மிக கவனத்துடன் இருப்பது நல்லது.